Hi friends, நம்ம இந்த வீடியோவில் சுவையான மிஞ்சின சாதத்தை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி சொல்லணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிஞ்சின சாதத்தை வந்து நம்ம வந்து நல்லா குழைவாக வந்து நசுக்கிக்கலாம். நம்ம நசுக்கிட்டு கொஞ்சமாக தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை, அப்புறம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறத்து காரத்துக்கு மசாலா ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக ஜீரகம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகாத்தூள் எல்லாம் ஒரு கால் கால் ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். எல்லாம் மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம். சாதம் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்தளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணால் போதும். நல்லா பனைஞ்சிட்டு கடைசியாக ஒரு அரை டூ டீஸ்பூன் அளவுக்கு கடல மாவு ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்ற தேவையில்லை நமக்கு. வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். சாதத்துலேயே நமக்கு தண்ணி இருக்கும், அதுவே போதும் நமக்கு. தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ண தேவையில்லை. நீங்கள் கையில் நல்லா ஒட்டுச்சுன்னா லைட்டாக தெளித்து அதுமாரி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து பக்கோடா மாரி நம்ம போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பிள்ளைங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்து வந்துச்சுன்னா அதுமாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். சாதம் மீதி இருந்துச்சுன்னா. இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா காயட்டும். இப்போ காஞ்சதும் இந்த பக்கோடா மாரி கிள்ளி கிள்ளி போட்டால் அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நல்லா காஞ்சது போட்டால் சீக்கிரம் நமக்கு வந்து வெந்துடும். ரொம்ப நேரம் வந்து அடுப்பில் இருக்குன்னு தேவையில்லை. ஒரு டூ மினிட்ஸில் ப்ரௌன் கலரில் வந்ததும் நம்ம எடுத்துடலாம். இப்போ நல்லா வெந்திருக்கும். ரைஸ் நமக்கு வெந்தது தான், அதனால் ரொம்ப நேரம் வேகணும்னு தேவையில்லை. அவ்வளோதான், நல்லா ப்ரௌனிஷாக வந்துருச்சு. இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சுவையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. Thank you.